அன்பினரை அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள் சமர்ப்பணம். இன்றைய 61வது தலைப்பாக மாற்றம் என்றும் மாறாதது. மாறுவதெல்லாம் உயிரோடு, மாறாததெல்லாம் மண்ணோடு என்று சிந்திக்கையில் மாற்றம் என்பதே மனித தத்துவம். நேற்று இருந்தது, இன்று இருப்பது, நாளை இருக்க வேண்டியது என்ற ஒரு செயல்கள் மாறிக்கொண்டே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த மாறுதல் என்பது ஒரு சாதாரண புழுவிலிருந்து பட்டாம்பூச்சி உருவாகின்ற நிலையை பார்க்கின்ற போது 7 வகையான மாற்றங்கள். ஒரு விதையானது மண்ணிலிருந்து அது செடியாக முளைத்து மரமாக பழமாக வருகின்ற மாற்றங்கள். ஆகவே இந்த மாற்றங்கள் மாறாத நிலையில்தான் இந்த உலகமும் திகழ்கிறது, வளர்கிறது. ஆகவே மனிதனாக பிறந்த நாம் ஒரு குழந்தையிலிருந்து மாற்றம் ஏற்பட்டு இளமை, வளமை, முதுமை என்ற நிலையில் மாறிக்கொண்டே இருக்கிறோம். இது மாறாதது. ஆகவே மாற்றத்தை தனக்குள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த மாற்றம் தன்னால் திணிக்கப்படுவதாலும் மாற்றம் ஏற்படுகிறது. ஆகவே இந்த மாற்றத்திற்கு நாம் உட்படுத்த வேண்டும் என்பதை தான் இந்த கருத்தாக நாம் பார்க்கின்றோம். ஆகவே நிர்பந்தத்தில் மாற வேண்டியது இருந்தாலும் அல்லது நம்முடைய சுய சிந்தனையால் மாற்றிக்கொள்வதாலும் மாற்றம் வாழ்வை சிறக்கும். ஆகவே இதை நம்மளுடைய முன்னாள் அப்துல் கலாம் பேர் அறிஞர், இளைஞர்களுடைய ஊக்குவிப்பாளர், விஞ்ஞானியாளர் அவர் கருத்தை சொல்லுகின்றார். மாற்றம் என்பது மா மனிதனாக உருவாக்குவதற்கு எங்கே ஒரு மனிதன் பிறந்தானோ அந்த மனிதன் ஒரு ஒடுக்கப்பட்டவருக்காக வறுமையில் உள்ளவரை மாற்றக்கூடிய வாழ்வை யார் வழங்குகின்றாரோ அவன்தான் இந்த மா மனிதன். கடவுள் அவரின் மேல் இரக்கம் கொள்கிறார், கடவுள் அருள்வார் என்று கூறுகிறார். அந்த கருத்தை நாம் சிந்திக்கின்ற போது பிறந்திட்ட ஒவ்வொரு மனிதனும் இன்னொரு தளத்தில் இருக்கின்ற அந்த ஒடுக்கப்பட்ட வறுமையில் உள்ள ஒரு ஏழைகளை அவன் வாழ்க்கைக்கு மாற்றக்கூடிய மாற்றத்தை தருகின்றவன் தான் மாமனிதன். அதை நீங்களும் செய்ய வேண்டும், நானும் செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தை நம்மளுடைய அப்துல் கலாம் அவர்கள் வலியுறுத்துகின்றார். இந்த நேரத்தில் தான் நான் ஒரு சிந்தனை நினைக்கின்றேன். நான் பல தடவை சொல்லி வருகின்றேன்.
நான் அறிந்தது, உணர்ந்தது, அதை நான் பயன்படுத்தி கொண்ட விதத்திலே அயர்லாந்து தேசத்திலிருந்து பாரிஸினுடைய தந்தை தாமஸ் கவான் டஃபி அவர்கள் இந்த இந்தியாவினுடைய தமிழகத்தில் உள்ளே திண்டிவன பகுதியிலே உள்ள மக்களுக்காக, வறுமையில் உள்ளவர்களுக்காக, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, மற்றவர்களிடமிருந்து புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த கல்வியால் ஒரு மாற்றத்தை கொண்டு அவர்கள் வாழ்வை வளப்படுத்த வேண்டும் என்று வாழ்விக்க வள்ளலாக இருந்ததை நான் பெற்றதை இந்த நேரத்திலே பகிர்ந்து கொள்கிறேன். ஆகவே அந்த வள்ளல் இந்த கல்வியால் புரட்சி செய்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார். ஏன் உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், இன்றைக்கு இருக்கின்ற கல்வியினுடைய கற்றல் நிகழ்வுகளிலே இருக்கின்ற 5 வகையான படிநிலைகள், எப்படி அந்த கற்றலை போதிக்க வேண்டும் என்ற 5 நிலைகளை அன்றே 1931 ஆங்கில அரசுக்கான அந்த கற்றல் நெறிகளை வழிகாட்டினுடைய அடிப்படை வகையில்தான் இன்றும் அது செயல்படுகிறது இந்த கல்வி மாற்றம். அதனாலதான் இந்த தென்னிந்தியாவினுடைய கல்வி செயலராக இருந்து கல்வியில் ஒரு மாற்றத்தை தந்தார். ஆகவே அத்தகைய மாற்றத்தை பயன்பெற்ற நாம் நமக்கு அடுத்தவர்களுக்கு அந்த வாழ்வை மாற்றக்கூடிய நிலையை வலுவிக்க வேண்டும். வாழ்வு பெற்று வளர்ந்தவர்கள் இந்த கல்வியால் என் மாற்றத்தால் ஏற்பட்ட தாக்கத்தை உணர வேண்டும். அவர்கள் நன்றி கூட செயல்படுத்த வேண்டும். அதைத்தான் ஒரு மக்களாக, மக்கள் இயக்கமாக இன்றைய காலகட்டத்தில் அவரால் வளம் பெற்றவர்களை ஒரு மக்கள் இயக்கமாக ஒருங்கிணைக்கின்றோம். அவரால் நாங்கள் பலன் பெற்றவர்கள். இதை இந்த நேரத்திலே உணர்வோடு சொல்ல வேண்டிய கடமை எனக்கு உண்டு. ஆகவே பிறந்த குழந்தை ஒரு பெண் ஒரு மகளாக, மருமகளாக, மாமியாராக அல்லது வயதான பாட்டியாக மாறுகின்றாள். ஆகவே ஒவ்வொரு மாற்றத்தின் போதும் அந்த நிலைகளில் ஒரு மகிழ்ச்சியை அந்த குடும்பத்திலே ஏற்படுத்தி கொண்டு அந்த மாற்றத்தின் விளைவை அவள் பெறுகின்றாள், நன்மையை பெறுகின்றாள். ஆகவே இன்றைய காலகட்டத்தை பார்க்கின்ற போது மாற்றம் எதில் இல்லை, ஏன் மாற வேண்டும், எதற்கென்ன மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், அந்த மாற்றத்தினால் வருகின்ற நன்மைகள் என்ன என்பதை ஒவ்வொரு மனிதரும் இந்த மாற்றத்தை சிந்திக்க வேண்டும். தன் உள்ளத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும், தன் செயல்களை மாற்றிக்கொள்ள வேண்டும், தன் சிந்தனைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்று பல வகையான உணவுகளில் மாற்றம், பல வகையான உடைகளில் மாற்றம், பல வகை நடத்தைகளில் மாற்றம், இந்த மாற்றம் ஒவ்வொருவரையும் மேன்மையாக்குகிறது. ஆகவே இந்த வகை மாற்றமானது மாறாதது, மாறித்தான் ஆக வேண்டும். இந்த உலக படைப்பு படைத்ததிலிருந்து இன்று வரைக்கும் ஒரு நவீன உலகமாக உலகம் இந்த மீடியாவிலும் உலக விஞ்ஞானிலும் மாறிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். மாறாத ஒருவர் தன்னையே திணைத்துக் கொள்கிறார். அப்ப மாற்றிக் கொள்ளுகின்ற இந்த உலகத்திலே நாமும் நம்ம இடத்திலிருந்து நம்மளுடைய வாழ்வால மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை தான் ஒவ்வொருவரும் இன்றைக்கு சிந்திக்கப்பட வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும் என்பதை நமக்கு முன்னோர்கள் எப்படி நமக்கு மாற்றம் தந்தார்களோ, நம்முடைய பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு எப்படி மாற்றம் தந்தார்களோ, வகுப்பறையிலே ஒரு ஆசிரியர் வகுப்பறை மாற்றம் ஒரு தலைமுறை மாற்றம். அப்ப அந்த வகுப்பறையிலே அந்த மாணவனுக்கு ஏற்படுகின்ற ஒரு சிந்தனை, அறிவியல் சிந்தனை, கற்பியல் சிந்தனை, நடத்த சிந்தனை, இவைகளெல்லாம் அந்த ஆசிரியர் ஒரு மாற்றத்தை அந்த 4 வகுப்பறையிலே உருவாக்குகிறார். அந்த 4 சுவற்றுக்குள்ள வகுப்பறையில். ஆகவே ஒரு பள்ளியானது 4 சுவற்றில் செங்கலால் கட்டப்படவில்லை. இங்கே அறிஞர்களும் சான்றோர்களும் மாற்றத்தால் உருவாக்கப்பட இங்கே இந்த இடத்திலே பயில்கிறார்கள். அத்தகைய மாற்றத்தை கொண்டு செல்ல ஆசிரியர்கள் என்றும் உயர்ந்தவர்களே. அத்தகைய மாற்றத்தை நாம் பின்பற்றவர்கள், செய்தவர்கள் மற்றவருடைய வாழ்க்கையும் மாற்றத்திற்குரியவர்களாக செய்கின்றவர்கள் தான் மாமனிதர்கள். இன்று எத்தனையோ பேர் கல்வியாலும் வாழ்க்கையாலும் உயர்ந்திருக்கின்றார்கள், தன்னை மாற்றிக் கொள்கிறார்களே. அந்த மனித நேயன் அடிப்படையில் இறைவனிடந்தும் பெற்றுக்கொண்ட, இந்த சமூகத்திலிருந்து பெற்றுக்கொண்ட மாற்றத்தை நாம் ஒவ்வொருவரும் அடுத்தவருக்கான அந்த வாழ்வழிக்கு மாற்றத்தை செய்ய வேண்டும். அதைத்தான் இன்றைய தலைப்பிலே அழுத்தம் திருத்தமாக நான் வலியுறுத்தி தகவலாக தெரிவிக்கின்றேன். ஆகவே உலகில் அனைத்து உள்ளவைகளும் மாறிக்கொண்டிருக்கின்றன. அதுதான் நாம் நம்புகின்றோம். நம் செயல்களால் மாற்றப்பட வேண்டும், முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே. ஒரு காய் கனியாக மாறுகிறது, அல்லது ஒரு பூ ஒரு காயாக மாறுகிறது. இதெல்லாம் மாற்றத்தினுடைய தத்துவங்கள். ஆகவே இதை மாற்றத்துக்கு உட்பட்டதை, மாறாதது எதுவுமே இல்லை. இதை நாம் சிந்திக்கின்ற போது இந்த மாற்றம் அடிப்படையில் கல்வியால் மாறுபடுகிறது. இதைத்தான் இந்த நேரத்திலே நாம் வலியுறுத்துது. நம்முடைய பிள்ளைகளை இந்த கல்வி மேம்படுத்துவதற்கான பலவிதமான தரமுள்ள பள்ளிகளிலோ அல்லது பணம் அதிகம் செலவு பண்ணி தன் உடல் பொருள்கள் எல்லாம் செலவு செய்து அந்த தலைமுறை மாற்றமாகிய தன் பிள்ளை மாற்றம் பெற வேண்டும் என்று செலவு செய்கிறோம். அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்று இன்று அரசு பள்ளிகள் பலவிதமான மாற்றங்களை தந்து கொண்டிருக்கிறது.
அந்த ஒவ்வொரு மாணவனும் இந்த கல்வியால் அந்த மாற்றத்தை பெற்றுக்கொண்டு உலகிலே சிறந்த மாணவர்களாக, ஒரு சிறந்தவர்களாக உருவாக்குவதற்கு அன்று வகுப்பறையிலே அப்துல் கலாம் சிறந்த மாணவனாக தன் மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு, மாமிச சாப்பாடு உண்ணாமல் சைவ சாப்பாடு 7 ரூபாய்க்கு என்று வறுமை நிலையில் அந்த கல்வியின் மாற்றத்தால் அவர் இன்று உயர்ந்தார். அதை தன்னையே தன் மாற்றத்திற்கான தன்னுடைய படிப்புக்காக அந்த உணவை, அந்த மாமிச உணவை நிறுத்தி கொண்டார். அதனுடைய பலன், அந்த மாற்றத்தினுடைய பலன்தான் அவரை விஞ்ஞானியாகவும் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாகவும் உருவாக்கும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு ஒரு சிலவைகளை விட்டுக் கொடுக்க வேண்டும், ஒரு சில தியாகங்களை செய்ய வேண்டும், சில நல்ல பழக்கங்களை செல்ல வேண்டும். அந்த அன்பு, மனித நேயம், கற்றலுடைய வித்தைகளை விரிவாக்கம் செய்ய வேண்டும். நல்ல ஒரு சிந்தனையாக ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும், செயல்களில் மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையிலே இந்த கருத்தை நான் தெரிவிக்கிறேன். உதாரணமாக ஒரு நிகழ்வு, ஒரு மிகப்பெரிய சுவாமிகள் ஒரு வீட்டிற்கு வருவதாக தெரிவித்து வருகின்றார்கள். இரண்டு சகோதரிகள் அந்த வீட்டில் இருக்கின்றார்கள். ஒரு சகோதரி அந்த முனிவர் வருந்த போது, அந்த குரு வந்த போது அவரிடம் பாதத்திலே அமைந்து அவருடைய போதனையை கேட்பதில் ஆழ்ந்து போகிறார். அவரும் அந்த அன்பை பற்றிய செய்திகளை சொல்லிக் கொடுக்கிறார். இன்னொரு சகோதரி சமையல் வேலை செய்கின்றார். அவள் வந்து முறையிடுகிறாள், சுவாமிகள், நான் பறக்க அறக்க நான் வேலை செய்து கொண்டு எனக்கு உதவி செய்ய மாட்டேன்கிறாள் என்று சொல்லுகின்றாள். அப்போது அவர் சொல்லுகின்றார், நான் வருகிறேன் என்ற தகவல் தெரிந்தும் இதை முன்னேற்பாடாக செய்திருக்கலாம். ஆனால் இன்று அவளுக்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த இந்த சகோதரி இந்த போதனை கேட்பதற்கு ஒரு நல்ல பங்கை தேர்ந்தெடுத்துக் கொண்டாள். சமையல் தேவை, உணவு தேவைதான். ஆனால் இந்த சூழலில் இதை தவிர்த்திருக்கலாம். உன்னுடைய மாற்றத்தை விட இந்த சகோதரருடைய மாற்றம் பெரிது என்று அவர்கள் கூறுகின்றார். என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சூழலை இந்த நேரத்திலே நாம் அறிகிறோம். இன்னொரு மாற்றத்தை அந்த சாமிகள் மாட்ட வைக்க வேண்டும், சிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பாவம் செய்த ஒரு பெண்மணியை கொண்டு வந்து நிறுத்தி, இவள் பாவம் செய்தவள், இவள் மேல் கல்லெறிய வேண்டும், இவளை மாற்ற வேண்டும் என்று திரிக்கின்றார்கள். அப்போது உங்களில் பாவம் செய்யாதவர்கள், உங்களில் பாவம் செய்யாதவர்கள் இவர்களுக்கு தண்டனை கொடும். உங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தாதவர்கள் நீங்கள் மாறாதவர்களா என்று அவர்கள் குற்றங்களை எழுதுகின்ற போது, இதைத்தான் விவிலியத்தில் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய நிகழ்ச்சியே நடந்தது. ஒவ்வொருவரும் தன் குற்றத்தை நான் மாறாமல் நான் செய்த தவறை நிரூபிக்கிறார்கள் என்று அனைவரும் சென்று விட்டார்கள். ஆகவே ஒரு மாற்றம், ஒரு விடுதலை அந்த பாவிக்கு கிடைக்கிறது போல நாமும் நம்முடைய உள்ளத்திலிருந்து, நம்முடைய பாவ நிலையிலிருந்து, தவறுகளிலிருந்து மாற்றம் கொள்ள வேண்டும், மாறி சொல்ல வேண்டும். ஒரே நிலையில் மாறாமல் விடாப்பிடியாக ஒரே தவறை செய்து கொண்டே இருக்கின்ற போது நம் வாழ்க்கை பயனற்று போகிறது. ஆகவே தான் ஒவ்வொரு நிலைகளிலும் ஆன்றோர்கள் சான்றோர்கள் பலவிதமான புத்தக நூல்களினுடைய தொகுப்பலை ஆராய்ந்து நம் வாழ்க்கை மாற்றத்துக்குரிய பயன். நீ பாதையை உருவாக்குவராக இருக்க வேண்டும். உருவாக்கிய பாதையில் நீ செல்வதை விட நீ ஒரு பாதையை உருவாக்கி உனது மாற்றத்தை உன் வாழ்நாளில் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார். என்ன வகையான மாற்றம், என்ன ஒரு வகையான விதத்தை சொல்லுகிறேன். ஒரு அடர்ந்த காடு, பசுமையான காடு, அதில் ஒரு சிங்கம் இருக்கின்றது. அங்கே மேய்ச்சலுக்காக ஒரு மாடு செல்லுகிறது, மேய்ந்து கொண்டிருக்கிறது. அப்போது அந்த சிங்கம் பார்த்து விட்டு நம்மளுக்கு நல்ல இரை கிடைத்து விட்டது என்று அந்த மாட்டை துரத்துகிறது. மாடும் பயந்து கொண்டு ஓடுகிறது. ஆற்றிலே ஓடுகின்ற போது, கடந்து செல்லுகின்ற போது அங்கே இருக்கிற சேறுகளிலே அந்த கால்கள் மாட்டிக்கொண்டு தவிக்கிறது. இதற்கு பின்னாடி வந்த சிங்கமும் சற்றுக்கு பின்னால் அதே சேற்றிலே கால் மாட்டிக்கொள்கிறது. ரெண்டு பேரும் தோலை நிற்கின்றார்கள். அப்போது இந்த மாடு சொல்கிறது, எனது மாற்றத்திற்கு இதிலிருந்து என்னை விடுவித்துக் கொள்ள எனக்கு ஒரு எஜமான் வருவான், எனக்கு ஒரு தலைவன் இருக்கிறான், என் வாழ்வுக்கு மாற்றத்தை கொடுக்கிறவன் என்னை மீட்பான் என்று கூறுகிறது. உனக்கு யார் தலைவன் என்று இந்த சிங்கத்தை கேட்கிறது. அதற்கு அந்த சிங்கம், எனக்கு யார் தலைவன், நான் தான் இந்த காட்டுக்கே ராஜா என்று பதில் கூறுகிறது. ஆகவே இவர் இந்த ஆபத்திலிருந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர அந்த மாட்டிற்கு தன்னுடைய எஜமான் மாற்றாக இருக்கிறார். ஆகவே வாழ்க்கையில இப்படித்தான் ஒவ்வொருவருக்கும் உங்கள் வாழ்க்கை மாற்றத்துக்குரியவரான ஒரு தலைவர் இருக்கின்றார், ஒரு சான்றோர் இருக்கின்றார்கள். இதை நம்புங்கள். ஆகவே நம் வாழ்க்கை மாற்றக்கூடிய, நம்மளோடு இருக்கக்கூடிய இந்த செயலை அந்த மாடு உணர்த்தியது போல, நான் தான் தலைவன், எனக்கு மாற்றம் கிடையாது, நான் அப்படித்தான் என்று இருந்தால் இதனுடைய நிலை எப்படி என்பதை இந்த நிகழ்ச்சியிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். ஆகவே ஒவ்வொரு நிலையிலும் நாம் இதை சிந்திக்கின்ற பொழுது இந்த தொலைநோக்கு பார்வையிலே நாம் இதை சிந்திக்கின்றோம், இதை உணர்கின்றோம். மாற்றம் என்பது எப்படி வரலாம், அதை எப்படி நாம் செயல்படுத்த வேண்டும்? கற்றலாலே, நம்முடைய சிந்தனையாலே நாம் மாற்றம் கொள்கின்றோம். நிறம் மாற்றிக் கொள்கின்ற இந்த பச்சோந்தியை கூட பார்க்கின்றோம். தன்னை தன்னுடைய ஆபத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ள தன் உடலையே மாற்றிக்கொள்கிற ஒரு விலங்கு இருக்கிறது. பாருங்கள், எத்தனையோ விலங்கு தன்னுடைய தீய எதிரிகளிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ள பலவிதமான உத்திகளை அது நடைமுறைப்படுத்துகிறதை நாம் பார்க்கின்றோம்.
ஆகவே உலகம் தோன்றியது முதல் இன்று வரை பல ஆயிரம் ஆண்டுகள் மாறிக்கொண்டாலும் இந்த மாற்றம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இத்தகைய மாற்றம் இன்று நம்முடைய உலக அளவிலே, நம்முடைய சமூக அளவிலே எடுத்துக்கொண்டால் தொழில்துறையிலே, நவீன விஞ்ஞானங்களிலே பலவிதமான மாற்றங்கள், இவைகள் எல்லாம் கற்றலால் ஏற்படுகின்ற யுக்திகள். அந்த மாற்றத்துக்கு நாம் உட்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்வார்கள், உன் தலையெழுத்து எப்படியோ அப்படியே உன்னுடைய கையெழுத்து எப்படியோ உன் தலையெழுத்து. உன் கையெழுத்தை மாற்றிக்கொள், அதுதான் உன் தலையெழுத்தை மாற்றக்கூடியது என்று நம்முடைய பேர் அறிஞர்கள் சொல்கின்றார்கள். நான் பலவிதமான தலைவர்களுடைய கையெழுத்தை பார்த்திருக்கின்றேன். அதை வடிவமைத்து அதை உள்நோக்கி பார்த்திருக்கின்ற போது மிகப்பெரிய மாம் தலைவர்களுடைய கையெழுத்து தொடங்குகின்ற போதும், நடுவில் முடிகின்ற போதும், அது முடிகின்ற எழுத்துகின்ற போதும் மேல் நோக்கி செல்வதை பார்த்திருக்கின்றேன். அந்த கையெழுத்துகளுடைய ஆதாரங்களை அறிகின்ற போது கையெழுத்தை கீழ் முடிவதோ அல்லது வளைத்துக் கொள்வதோ சுழியிடுவதோ செய்யக்கூடாது என்று அறிஞர்கள் கண்டறிந்திருக்கின்றார்கள். ஆகவே நாம் இடுகின்ற கையெழுத்து அதனுடைய மாற்றம் நம்முடைய தலையெழுத்த மாற்றமாக அமைகிறது என்று சான்றோர்கள் சொல்லுகின்றார்கள். ஆகவே நம் சிந்தனையில் மாற்றம் கொண்டு வருவதை விட முக்கியமானது வேறு எதுவும் இல்லை. ஆகவே பண்பாட்டில் மாற்றம், நம்முடைய உடல் பயிற்சியில் மாற்றம், நேரங்களில் மாற்றம். ஒரு நொடி மாறுகிறது, நிமிடத்தில் மாறுகிறது, வினாடியில் மாறுகிறது, அல்லது மணிக்கணக்கில் மாறுகிறது, காலை மாறுகிறது, மாலை மாறுகிறது, இரவு மாறுகிறது, பகல் மாறுகிறது. ஆகவே இன்றைய உலக படைப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டு பொருளாக இருப்பதை பார்க்கின்றோம். ஆண்கள் பெண்கள் எல்லாமே இரு பொருட்களாக இரு உயிர்களாக இருப்பதை பார்க்கின்றோம். இவைகள் மாறுவதை நாம் பார்க்கின்றோம். அந்த வாழ்க்கையிலே இந்த நிமிடங்கள் மாறுவதால், உன் பயணத்தை மாற்றிக்கொள்வதால் உன் மாற்றம் வெற்றி அடையும். ஆகவே ஒவ்வொரு வினாடியும், ஒவ்வொரு நேரமும், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வருடமும் நாம் நம்மை மாற்றிக்கொள்வதற்கான அடிப்படை கூறுகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த மாற்றங்கள் நம்முள் வருகின்ற போதுதான் நம்முடைய வாழ்வு மாற்றக்கூடியதாக இருக்கும். அதைத்தான் மத தலைவர்களும் மத போதகர்களும் நம் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கான அடிப்படை கூறுகளிலிருந்து விடுவிக்க வேண்டும். இந்த அன்பே பிரதானம். அன்பை பயிர் செய்யுங்கள், இறை அருளை அறுவடை செய்யலாம். அத்தகைய பிறரன்பு மிக்க ஒரு மாற்றத்தை இந்த சமுதாயம் இரக்கம் கொள்வதாக இருக்க வேண்டும். நீங்கள் இரக்கம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும். கடிய கோபத்தோடு ஒரு பொருளை, ஒரு கருத்தை நீங்கள் மாற்றிக்கொள்கின்ற பொழுது அது எவ்வளவு எளிதானதாக அமையாது. ஆகவே இரக்கத்துடன் ஒருவரை அணுகி ஒரு கருத்தை அவர்களுக்கு தெரிவித்து மாற்றிக் கொள்கின்ற பொழுதுதான் அந்த மாற்றம் அங்கே ஏற்படும். ஆகவே அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான உளவியல் தீர்வுகள் படி அவர்கள் மனதை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு தெரிவிக்கின்ற விதத்திலே அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய, நீ செய்வது சரியல்ல என்று எடுத்த எடுப்பிலே சொல்வது போது அதற்குரிய காரண காரியங்களை தெரிவித்து இந்த செயல்கள் பிரகாரம் இத்தகைய மாற்றத்தை உருவாக்குங்கள். ஆகவே தடை போடாதீர்கள். ஒரு மாணவன் ஒரு அல்லது ஒரு பருவத்திலே ஒரு இடத்திலே ஒரு செயல்களை செய்து கொண்டிருக்கின்ற போது அவர்களை அந்த மாற்றத்திற்கு தடை போடாதீர்கள். அவர்களை பாராட்டி அவர்கள் வாழ்க்கை தத்துவத்தில் வாழ்வதற்கான ஒரு மாற்றத்தை தெரியப்படுத்துங்கள். இதைத்தான் நாம் இந்த நேரத்திலே சிந்திக்க பயன்படுகின்றோம். ஆகவே நாம் கல்வியாலும் நம்மளுடைய முன்னோர்களாலும் நாம் கற்றலால் ஏற்பட்ட மாற்றத்தை நினைத்து பார்க்க வேண்டும். அதுதான் இந்த நேரத்திலே நன்றியாக நினைத்து பார்க்க வேண்டும் நாம் பெற்ற மாற்றத்திற்கு. ஆகவே என்ன நேர்ந்தாலும் மகிழ்ச்சியாயிருங்கள், எப்போதும் நன்றி கூறுங்கள் உங்களுடைய மாற்றத்திற்கு என்ற ஒரு நிகழ்வை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை ஒருங்கிணைக்க வேண்டும். அப்படி பலன் பெற்றவர்கள் அந்த கல்வியால் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்வார்கள். ஏதோ பிறந்தோம் மாறிவிட்டோம் என்று இல்லாமல் இந்த மக்கள் எல்லாம், இந்த வாழ்விலே வளப்பட்டு கொண்ட மக்கள் எல்லாம் ஒருங்கிணைய வேண்டும். அவர்கள் ஒருங்கிணைந்து ஒருமைப்பாடாக ஒரு வாழ்வை பெற்றதற்காக நன்றி கொடுத்த நாளுடைய மக்களாக, இயக்கங்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு எத்தனையோ தலைவர்கள் உருவாகிறார்கள், எத்தனையோ தொண்டர்கள் இவர்கள் தங்களை அவர்களுக்கு மாற்றிக்கொள்கிறார்கள். அவருக்கு நெடிய பயணத்தை அந்த உணர்வாலும் அந்த அறிவு போதனையாலும் அவர்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறார்கள், ஒரு விடுதலையை கொண்டு வருகிறார்கள். ஆகவே மாற்றம் என்பது கல்வி மட்டுமல்ல, ஒரு அரசியலில் மாற்றம், ஒரு சமூகத்தில் மாற்றம், ஒரு மருத்துவத்தில் மாற்றம், ஒரு நோயில் மாற்றம், இப்படிப்பட்ட மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்ற போதுதான் மாற்றம் என்பது மாறாதது. அதை மாறித்தான் ஆகுகிறது. அதை எந்த வழிகளில் நாம் மாற்றிக்கொள்கிறோம், அதை எப்படி மாற்றிக்கொள்கிறோம், அந்த மாற்றத்தை எனக்காக தனக்காக மாற்றிக்கொள்கிறோமா, அதை மாற்றத்தை மற்றவர்களுக்கும் பயணிக்கிறோமா? உன்னை அன்பு செய்வது போல் உன் பிறரை அன்பு செய், அவனுக்கு வாழ்க்கை மாற்றத்தை பயன்படுத்து, அதுதான் இந்த மனித பிறவி நோக்கம், அதைத்தான் செய்ய வேண்டும் நீயும் நானும் என்று வள்ளலார்கள் சொன்னது போன்று நம்முடைய இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய APJ Abdul Kalam சொன்னது போன்ற ஒரு வாழ்க்கை வார்த்தை தான் இந்த பதிவிலே நான் மாற்றம் என்பது ஒரு அவசியம் தேவையை நாம் நிறைவு செய்ய வேண்டும். பெற்ற மாற்றத்தை அதை நாம் நன்றி சொல்வதாக இருக்க வேண்டும். இந்த தாமஸ் கவான் டஃபியை உண்மையிலேயே இத்தகைய வெளி தேசத்திலிருந்து மொழி தெரியாமல் பாஷை தெரியாமல் வந்து இங்கே அவர் பயணித்து இந்த மக்களுக்கு ஒரு கல்வியால் ஒரு மாற்றத்தை கொடுக்கின்ற போது கொடுத்து பலன் பெற்ற நாங்கள் எத்தனையோ லட்சக்கணக்கான இருக்கிறார்கள். அத்தனை மக்களையும் மக்கள் சக்தியாக மாற்றி அவருக்காக நாம் ஒரு பணிவிடை செய்ய வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும் என்பதுதான் இன்னொரு பயண திட்டமாக நாங்கள் செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். ஆகவே இதை அன்பு நேயர்களே, நீங்கள் உங்கள் மாற்றத்தை கொண்டு வருவதெல்லாம் நினைத்து பாருங்கள். உங்கள் பெற்றோர்களை நினைத்து பாருங்கள், உங்கள் ஆசிரியர்களை நினைத்து பாருங்கள், உங்கள் உறவினர்களை நன்றி பாருங்கள். இத்தகைய மாற்றத்திற்கு காரணமான அடிப்படை கவுறுகளை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். அத்தகைய மாற்றம் பெற்றவர்களுக்கு நன்றி கூறுங்கள். அவர்களுடைய வாழ்வை பெற்றுக் கொண்டதற்காக நினைத்து பாருங்கள் என்பதை இந்த நேரத்திலே நாம் தெல்ல தெளிவாக சொல்லிக்கொண்டு, மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த உலக படைப்புகளும் உலகில் உள்ள அத்தனை உயிர்களும் அத்தனை ஜீவராசிகளும் ஒவ்வொரு நாளும் சரி ஒவ்வொரு ஆண்டும் சரி அந்த மாறிக்கொண்டிருக்கின்ற ஒரு மாற்றத்தை நாம் பார்க்கின்றோம். அப்படி இந்த உலக படைப்புகளுடைய அனைத்து உயிரினங்களும் மாறிக்கொண்டு தன்னுடைய மாற்றத்தை விரிவாக்கம் செய்து கொண்டிருக்கிற போது அவர் அறிவு படித்தனாகிய இந்த மா மனிதன், அறிவினுடைய நோக்கத்தையும் நன்மை தீமைகளையும் அறிந்து கொண்ட மனிதன், வாழ்வியலை தெரிந்து கொண்ட இளைஞர்கள், அந்த வாழ்வினுடைய முன்னேற்றத்தை அறிந்து கொண்ட மாணவர்கள் தங்களுடைய லட்சிய பயணத்தை உணர்ந்து தங்களுடைய படிப்பையும் இந்த காலகட்டத்தில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமோ அதைதான். உன் நண்பன் யார் என்று சொல், உன்னை யார் என்று சொல்கிறேன். உன்னுடைய உடல் அமைப்பு உன்னுடைய நடத்தைகளை மாற்றக்கூடிய சக்தி அவரிடம் இருக்கிறது. அந்த மாற்றத்தை நாம் முடித்துக் கொள்ள வேண்டும். மாற்றம் என்றுமே மாறாது என்று கூறி நன்றி சமர்ப்பிக்கிறேன். வணக்கம்.